அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இளம் சிறகுகள் இயேசுவுக்கே மற்றும் குடும்ப ஐக்கியத்தின் சார்பில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு புதிய மாதத்தை காணும்படியான ஒரு கிருபையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். மறுபடியுமாய் அவருடைய சமூகத்திலே அமர்ந்து அவருடைய பாதத்தை பிடித்து ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம், எடுத்து வாசிப்போம். 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். நம்மை குறித்து நாம் அறிந்திருக்கிறதை விட தேவன் நம்மை குறித்து அறிந்திருக்கிறதையும், நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நம்மோடு கூட இருந்து அதை நம்மில் செயல்படுத்துகிற ஆண்டவராய் அவர் இருக்கிறார். நம்முடைய எதிராளி நமக்கு எதிராய் செய்கிற தீமையையும் உதாசீனங்களையும் அநீதிகளையும் எப்படி கையாள வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு போதிக்கிறவராயிருக்கிறார். மாம்சத்தின்படி தீமைக்கு தீமையை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு உருவாகலாம். அநீதியான காரியங்களுக்கு அநீதியையே செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் நமக்கு உருவாகலாம். ஆனால் அவைகளெல்லாம் தேவன் விரும்பாதவை என்பதையும், அதற்கு மாறாக அப்படி நாம் செய்கின்ற பொழுது அவர் நமக்காய் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க முடியாது என்பதினாலே நாம் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது நம்முடைய வாழ்வில தேவனுடைய தன்மையை மாற்றி காட்டுகிறதாக இருக்கிறது. நாம் தேவனை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் தேவன் விரும்புகிறதை செய்யும்படிக்கு நம்முடைய இருதயம் அவருடைய அன்பினால் நிறைந்து காணப்பட வேண்டும். அது ஒன்று மாத்திரமே மன்னிக்கவும் நேசிக்கவும் நாம் அவருடையவர்கள் என்று வெளிப்படுத்துகிறது. எனவேதான் முந்தைய வசனத்திலே 8ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது போல, மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று நமக்கு அவர் போதிக்கிறவராயிருக்கிறார். எனவே ஒருவேளை நம்முடைய மாம்சத்தின் பலவீனத்திலிருந்து நமக்கு எதிராய் செய்யப்பட்ட காரியங்களுக்கு தீமைக்கு தீமை செய்வோம் என்னால் தேவனுடைய சுபாவம் நம்மில் இல்லை என்பதை நாம் அதன் மூலமாய் வெளிப்படுத்துகிறோம். இருதயத்தை அடக்கி ஆள்வது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். தேவனுடைய சிந்தை நமக்குள் இருக்கின்ற பொழுது நாம் நம்முடைய இருதயத்தை அடக்கி ஆள்கிறவராய் இருக்கிறோம். ஒருவேளை உலகம் நமக்குள் வருகின்ற பொழுது தீமைக்கு தீமை எப்படியாவது சரி கட்ட வேண்டும் என்பதை தான் மாம்சத்தின் சிந்தனை நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. அதன்படியே நாமும் நடந்து அதை நாம் நடப்பிக்கிறோம். அப்படி செய்வதன் மூலம் தேவ சித்தத்தை நிறைவேற்றாமல் நாம் ஆசீர்வாதம் உள்ளவர்கள் என்பதை மறந்து போய் அதை இழக்கின்ற சூழ்நிலையில தேவன் விரும்பாதவைகளை செய்து அந்த மாம்சத்தின் படியாய் நடந்து கொள்ளுகிறோம். ரோமர் 12:20 சொல்லுகிறது, அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நம்முடைய பழி வாங்குதலை விட தேவன் நமக்காய் யுத்தம் பண்ணி நம்முடைய சத்துருவை பழி வாங்குவது என்பது நம்மை விட சிறந்ததாக இருக்கும். நம்முடைய சத்துரு பசியாய் இருக்கிற பொழுது அவனுக்கு போஜனம் கொடு என்று ஆண்டவர் சொல்லுகிற பொழுது அது அவன் தலையின் மேல அக்கினியின் தழலை கொட்டுவதற்கு சமானமாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் நாம் விளங்கிக் கொள்ளுகின்றோம். நீதிமொழிகள் 20:22 வசனம் சொல்லுகிறது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள். மறந்துவிட வேண்டாம். வார்த்தையினாலாவது செயல்களினாலாவது அநேகர் நமக்கு செய்ததை போல நாமும் செய்து நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போகாமல் தேவன் நம்முடைய வாழ்விலே இடைப்படுகிறார், தேவ சுபாவம் நம்மில் வெளிப்படுகிறது, தேவன் நம்மை நடத்துகிறார் என்பதை அறிந்தவர்களாக இன்றைக்கும் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் நாம் வாழ்வோம். ஒருமனப்பட்டவர்களாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும் சகோதர சிநேகமுள்ளவர்களாகவும் மன உருக்கம் உள்ளவர்களாகவும் இணக்கம் உள்ளவர்களாகவும் இருந்து தீமைக்கு தீமை செய்யாமல் அநீதிக்கு அநீதி செய்யாமல் அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் தேவன் நமக்கு கொடுத்தது போல நாமும் ஒவ்வொருவருக்கும் கொடுப்போம். தேவன் அதற்குண்டான ஆசீர்வாதத்தின் நன்மைகளை நமக்கு தருவது நிச்சயம். இந்த மாதத்தை அப்படியாகவே ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற மாதமாய் நமக்கு தேவன் கொடுக்கட்டும். அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம். அவரையே நாம் நம்பி இருப்போம். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நம்மை விசேஷித்தவர்களாக வைத்திருப்பது நிச்சயம். அந்த ஆண்டவர் நம்மை இந்த மாதம் முழுவதும் நடத்துவார். அவருக்கு கனமும் மகிமையும் உண்டாகட்டும். ஆமேன். நாம் ஜெபிப்போம். உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன். உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன். இரவினிலும் பகலினிலும் சேதமில்லாமல் காத்திடுவேன். இரவினிலும் பகலினிலும் சேதமில்லாமல் காத்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளை நான் தகர்த்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளை நான் தகர்த்திடுவேன். நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகனே. உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகளே. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. நேசிக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எத்தனையோ சூழ்நிலைகள் மாறுபாட்டினால் ஆண்டவரே எங்களுடைய சிந்தனைகள் ஆண்டவரே இந்த உலகத்திலேயே சுற்றி சுற்றி வருகின்ற பொழுதும் தேவ அன்பு எங்களுக்குள் ஊற்றப்படுகின்ற பொழுது ஆண்டவரே உம்மை நாங்கள் வெளிப்படுத்துகிறவர்களாக மாறுகிறோம். அப்படிப்பட்டதான ஒரு வாழ்வுதான் உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பதற்கு ஆண்டவரே அது வழியா இருக்கிறது என்பதை நாங்களும் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ளவும் முடிகிறதற்காய் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாதத்திலும் எங்களுக்கு அநேக தேவைகள் உண்டு. ஆனாலும் தேவன் எங்களோடு இருக்கிறீர். நீர் எங்களுக்கு கற்றுத்தந்த ஒரு மனப்பாட்டையும் இரக்கத்தையும் சகோதர சிநேகத்தையும் மன உருக்கத்தையும் அநேகருக்கு மன்னிக்கின்ற தன்மையும் இன்றைக்கும் ஆண்டவரே நீர் எங்களிலே கொடுத்து நீர் எங்களை ஆண்டவரே உருவாக்கி அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் வைத்திருக்க உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறேன், ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் எதிர்காலங்களையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற மாதமாய் அமையட்டும். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.